வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். 5.60 கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். சர்வீஸுக்காக ஒரு 100 ரூபாய் கூட செலவு பண்ண தேவை கிடையாது, எல்லாமே நாங்களே பண்ணி வச்சிருவோம். கையில முன்பணமே கட்ட தேவை கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் எடுத்துட்டு போகலாம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட வண்டி எடுத்தீங்கன்னா 100 ரூபாய் கூட செலவே பண்ண தேவையில்ல, அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். வண்டி எடுத்துட்டு நீங்க ஆபீஸ்ல இருந்து கிளம்பும் போதே சவாரி போட்டுன்னு போகலாம், லோடு எடுத்துன்னு போகலாம், எந்த ஒரு செலவுமே இருக்காது. 5.80 கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 3,30,000 ரூபாய் கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வணக்கம், நான் அம்பத்தூர் மாறன் கார்ஸ் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். லொகேஷன் தேவைப்படுறவங்க லொகேஷன் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா எல்லாமே சிறந்த முறையில சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கிற டாடா ஏஸ் 2020க்கு மேல இருக்க எல்லா மாடலுக்குமே 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். இன்ஜின் வாரண்டி தான் நீங்க வண்டி எடுத்ததுல இருந்து 6 மாசத்துக்குள்ள இன்ஜின் ஏதாவது ஃபால்ட் இருந்தா வண்டி எடுக்கிறீங்க, ஓட்டுறீங்க, ஒரு 5 மாசத்துல இன்ஜினே போயிடுச்சு, இன்ஜினே வந்து சீஸ் ஆகி போச்சுன்னா அதுக்கு 1 லட்ச ரூபா செலவானாலும் சரி நாங்களே மொத்தமா செலவு எங்களோட செலவுலேயே நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வண்டியுமே எல்லா வண்டிக்குமே நீங்க லோ மாடல்ல இருந்து ஹை எண்ட் வரைக்கும் டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து எது எடுத்தாலுமே எல்லா விதமான சர்வீஸுமே நாங்க பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரீயா. உங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். நீங்க நம்ம கிட்ட வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படியே வண்டி ஓட்டலாம், எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. நீங்க போயிட்டு ஒரு இடத்துல வண்டி எடுத்து அது எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு 4000 5000 செலவு பண்ணி அதெல்லாம் எதுவுமே நம்ம அம்பத்தூர் மாறன் காசுல கிடையவே கிடையாது. நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா நாங்க வண்டி எடுக்கும் போதே எல்லாமே மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தான் எடுப்போம். அது மட்டும் இல்லாம வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாமே சர்வீஸ்லாம் பக்காவா பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட கூட்டின்னு வரணுன்ற அவசியமே நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல கிடையவே கிடையாது. என்ன நம்பி வாங்க, வண்டி எடுங்க. உங்களுக்கு டாடா ஏசியை பொறுத்த வரைக்கும் 20ல இருந்து எல்லா மாடலுக்குமே 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம டாடா ஏஸ் தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே சரி உங்களுக்கு ஜெனரல் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். அதனால நீங்க அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு நம்பி வாங்க, வண்டி எடுங்க. நம்ம கிட்ட பொருள் நல்லா இருந்தா மட்டும் உங்களோட 4 பேர், உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேர்கிட்ட சொல்லுங்க. நம்ம கிட்ட வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா அதோட நம்மளோட உறவு முடியாது. அடுத்தடுத்து கண்டிப்பா நீங்க வண்டி எடுப்பீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட பொருள் நல்லா தரமா இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா 4 பேர்கிட்ட சொல்ற அளவு தான் நம்மளோட சர்வீஸ் இருக்கும், பெஸ்டா இருக்கும். ஒவ்வொரு வண்டியுமே வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் முன்பணம் கட்டி எடுக்கலாம். 20க்கு மேல இருக்க வண்டியெல்லாம் பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் முன்பணம் கட்டி எடுக்கலாம். 20க்கு கீழே இருக்க வண்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்கு, என்னென்ன மாடலு, என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு எல்லாமே நான் தெளிவா சொல்றேன். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா பொலேரோ பிக்கப். இது பொலேரோல பெரிய பிக்கப் வண்டி, 2017 மாடல் BS4 வண்டி. பொலேரோவை பொறுத்த வரைக்குமே மேக்ஸி ட்ரக்கோட பிக்கப் வந்து ரொம்பவே ரேரான வண்டி. அதாவது பாத்தீங்கன்னா மேல்கட்டு வண்டி இது.
கீழ்கட்டு வண்டியோட இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரேரான வண்டி. கீழ்கட்டு வண்டி வந்து உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். மேல்கட்டு வண்டி ரொம்ப ரேரான வண்டி. BS4, அதுவும் BS4ல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டு இன்னைக்கு ரொம்பவே டிமாண்டா இருக்கு. இந்த வண்டி 2017 மாடல் பொலேரோ பிக்கப்பு. FC வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் உங்களுக்கு கரண்ட்ல வந்துடும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வந்து பாருங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். 40,000 ரூபாய் கட்டி ஒரு பொலேரோ பிக்கப் எடுத்துட்டு போகலாம். சிபில் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தா போதும். வந்து பாருங்க. பாடி வந்து பாத்தீங்கன்னா பாச்சனல் போட்டு டைமண்ட் ஷீட் போட்டு கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவா இருக்கும். செம குவாலிட்டியான பாடி கண்டிஷனு. டயர் வந்து பாத்தீங்கன்னா 4 டயருமே வந்து ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இப்போதைக்கு நீங்க டயர் மாத்த தேவை கிடையாது. வண்டி எடுத்து ஓட்டலாம். ஜெனரல் சர்வீஸும் நாங்க பண்ணி கொடுத்துட்றோம் மாறன் கார்ஸ்ல. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, நீங்க மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த வண்டி எடுத்தாலுமே நீங்க எடுத்துட்டு போயிட்டு சர்வீஸுக்காக ஒரு 100 ரூபாய் கூட செலவு பண்ண தேவை கிடையாது. எல்லாமே நாங்களே பண்ணி வச்சிருவோம். வந்து பாருங்க. 17 மாடல், சிங்கிள் ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வந்து பாருங்க. உங்களுக்காக இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5.60 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, பேசி என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். 40,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்க பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் கோல்டுல ஒரு நல்ல தரமான கூண்டு வண்டி, கண்டெய்னர் வண்டி, உங்களுக்கு 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட இருக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா 2020 மாடல். அது மட்டும் இல்லாம இந்த வண்டிக்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர்னு பாத்தீங்கன்னா நம்ம Vannam Media ல ஒவ்வொரு வீடியோலுமே ஒரு ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுப்போம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வண்டி பாத்தீங்கன்னா இந்த வண்டி தான் நம்ம ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுக்க போறோம். ஏழை மக்கள், ஒரு முன்பணம் கட்ட முடியாம இருக்க மக்களுக்காக இந்த ஆஃபர் கொடுக்குறோம். உங்ககிட்ட உழைப்பு மட்டும் இருந்தா போதும், சிபில் நல்லா இருந்தா உங்களுக்கு இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ்ல நாங்க வாங்கி கொடுக்குறோம். இந்த வண்டி வந்து 2020 மாடல், எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. கண்டெய்னர் பாடி, பாடியோட குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கும். Container type body, second owner கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 4.20 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். வந்து பாருங்க. எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். 2 வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஃபைனான்ஸ்ல நீங்க எடுத்துட்டு போகலாம். கையில முன்பணமே கட்ட தேவை கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் எடுத்துட்டு போகலாம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட வந்து பாருங்க வாங்க. ஒரு அருமையான தரமான குவாலிட்டியான ஒரு இன்ட்ரா V30 தேடி இருக்கீங்கன்னா உங்களுக்காக தான் மாறன் கார்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம் இந்த வண்டி. இந்த வண்டி இன்ட்ரா V30 என்ன மாடல்னு கேட்டீங்கன்னா 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா 2026 நவம்பர் மாசம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ரினியூவல் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா பேக்ல வாழைக்காய் பட்டன் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி டயர் தான் 90% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்தலாம். கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 சில்லறை தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி தெளிவா இருக்கும், இன்ஜின் கண்டிஷன் தெளிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம பாடி வந்து பாத்தீங்கன்னா பாச்சனல் போட்டு அருமையா கட்டியிருக்காங்க. இன்ஜின் கண்டிஷன் சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் மட்டும் இல்லாம 6 மாசத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம கொடுக்குறோம். நீங்க வெளியே போயிட்டு இந்த வண்டி எடுத்தீங்கன்னா வெளியே போயிட்டு நீங்க ஸ்கேனிங் அது இதுன்னு அலைய தேவையில்ல. நம்ம மாரன் கார்ஸ்க்கு வந்தீங்கன்னா 6 மாசத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயா ஸ்கேனிங் பண்ணி கொடுக்குறோம். நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் எப்பவுமே பெஸ்டா இருக்கும். வண்டி ஒரு வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா அந்த ஒரு வண்டியோட கான்டாக்ட் நிற்கவே நிற்காது. அடுத்தடுத்து உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யார் வண்டி கேட்டாலும் நம்மளோட ஆஃபீஸ் ரெஃபர் பண்ற அளவுக்கு நம்மளோட சர்வீஸ் பெஸ்டா இருக்கும். ஒரு வண்டியோட நிக்க மாட்டீங்க, அதுக்கு நான் வாரண்டி கொடுக்குறேன். வந்து பாருங்க, வண்டி வந்து தெளிவா இருக்கும், குவாலிட்டியான வண்டி. 40,000 கிலோமீட்டர் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனரு. எஃப்சி வந்து 2026 11வது மாசம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றேன். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6,80,000 ரூபாய் கோட் பண்றோம். 2022 மாடல், நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வண்டி எடுத்தீங்கன்னா 100 ரூபாய் கூட செலவே பண்ண தேவையில்ல, அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். வந்து பாருங்க, மாரன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான். மாரன் கார்ஸ்னாலே வண்டி தெளிவா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. நம்ம மாரன் கார்ஸ்ல ஒரு BS4 வண்டி ரொம்ப நாள் கழிச்சு 2019 வந்திருக்கு. டாடா ஏஸ் கோல்டு 2019 மாடல் BS4 வண்டி, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு 2 வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல வந்துடும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணிருக்கு. டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவோ எதுவுமே சர்வீஸோ எதுவுமே நீங்க பண்ண தேவை கிடையாது. வண்டி எடுத்து அப்படியே லைன்ல ஓட்டலாம். பாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா திக் மெட்டீரியல்ல பாச்சனல் போட்டு தெளிவா கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க லோடு அடிச்சீங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே பாடிக்கு வராது. பாடி நல்லா லைஃப் வர அளவுக்கு குவாலிட்டியா கட்டியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2019 4.40 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வந்தீங்கன்னா எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு எவ்வளவு முன்பணம் கட்டலாம்னு பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். 40,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் தாங்க பெஸ்டா இருக்கும். இந்த வண்டியில எந்த வண்டி எடுத்தாலுமே எந்த ஒரு சர்வீஸுமே நீங்க எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் பண்ணவே தேவை கிடையாது. வண்டி வந்து எடுத்து அதுக்கப்புறம் ஒரு 5,000 6,000 கொடுத்து ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க ஓட்ட போகணும். அது அந்த 5,000 6,000 செலவு மட்டும் இல்லாம வண்டி அது சர்வீஸுக்கு போச்சுன்னா ஒரு 2 நாள் உங்களுக்கு வேலை கெடும். அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. வண்டி எடுத்தோமா ஓட்டினமான்னு இருக்கலாம். வண்டி எடுத்துட்டு நீங்க ஆபீஸ்ல இருந்து கிளம்பும் போதே சவாரி போட்டுன்னு போகலாம், லோடு ஏத்தின்னு போகலாம். அந்த அளவுக்கு ரெடி டு யூஸ் கண்டிஷன்ல இருக்கும். எந்த ஒரு செலவுமே இருக்காது. வந்து பாருங்க.
வண்டி எடுத்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அது நாங்கள் எங்கள் சைட்ல இருந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து 2018 மாடல் 19 ரிஜிஸ்ட்ரேஷன் 5 போல்டு வண்டி. 5 போல்டு வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 போல்டு விட உங்களுக்கு லோடு வந்து பாசிங் டன் வந்து அதிகம். வண்டியும் வந்து பிக்கப்பு லோட் கெப்பாசிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். 4 போல்ட்டை கம்பேர் பண்ணும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் சூப்பரா இருக்கும். சிங்கிள் ஓனரு, ஒரு காய்கறி கடையில ஓடி இருந்ததுனால அவங்களோட கடைக்கு பொருள் ஏற்றிட்டு வரதுக்கு, மளிகை சாமான் பொருள் ஏற்றிட்டு வரதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வண்டி லோடு ஓடாத வண்டின்றதுனால இன்ஜின் நல்லா தெளிவாகவே இருக்கும். வந்து பாருங்க, 18 மாடல் 19 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் வச்சு 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எதுவுமே பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5.80 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு எவ்வளவு முன்பணம் கட்டலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும். பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு BS3 model. இது BS4 BS3 இது எல்லாமே ரொம்ப ரேர் கண்டிஷன் வண்டிங்க. மாடல் அந்த மாடல் BS3லயும் BS4லயும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்பவே டிமாண்டான வண்டிங்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம கிட்ட வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்ல நீங்க ஒரு ரீசனபிளான ஒரு டவுன் பேமெண்ட்ல நல்ல தரமா ரெடி பண்ண வண்டி நீங்க எடுக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் HD 2015 model, 2015 second owner கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 டயருமே புதுசு. பேக்ல வந்து பாத்தீங்கன்னா வாடகை பட்டன், ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டிருக்கு. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்குனாச்சும் கண்டிப்பா இந்த டயருக்கு நீங்க செலவே பண்ண தேவை கிடையாது. பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பாச்சனல் போட்டு கட்டியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான பாடி, தெளிவா இருக்கும். இன்ஜினும் நல்லா குவாலிட்டியா இருக்கும். BS3 வண்டியை பத்தி சொல்லவே தேவை கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்ல ரொம்பவே டிமாண்டான மாடல்ஸ் தான் இதெல்லாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3,30,000 ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் நீங்க லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க. என்ன எந்த வண்டி எடுத்தாலும் 40,000 சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா மாடல் வந்து எவ்வளோ கம்மியாகுதோ அந்த அளவுக்கு கையில முன்பணம் கட்டுறது அதிகமா இருக்கும். மாடல் நீங்க எவ்வளோ லேட்டஸ்டா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்பணம் கட்டுறது ரொம்ப கம்மியா இருக்கும். முன்பணமே இல்லாம கூட எடுக்கலாம். நீங்க வந்து கையில வந்து ஒரு 40,000 50,000 இருந்ததுன்னா 19க்கு கீழே எந்த வண்டி எடுத்தாலுமே கையில வந்து ஒரு 40,000 50,000 கண்டிப்பா தேவைப்படும். நீங்க 20ல இருந்து 20க்கு மேல எந்த மாடல் எடுத்தாலுமே கையில வந்து 10,000 ரூபாய் இருந்தா போதும். சிபில் நல்லா இருந்தா நான் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸா கூட பண்ணி தரேன். வந்து பாருங்க. BS4 இருந்தாலும் BS3 இருந்தாலும் அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயர்ஸ் அதிகமானதுனால ஃபண்டிங் வந்து கம்மி தான். ஒரு 80% வரைக்கும் தான் நம்மளால லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியும். BS3 BS4 வண்டி, அதாவது 2019க்குள்ள இருக்க வண்டிங்களுக்கெல்லாம் 80% வரைக்கும் தான் லோன் நம்ம ரெடி பண்ணி தர முடியும். நீங்கள் ரேட்டு என்ன ரேட்டுக்கு அட்வான்ஸ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஒரு 80% வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். இல்லை 20க்கு மேலே நீங்கள் வண்டி பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அப் டு 95% வரைக்குமே நான் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். வந்து பாருங்க. அதுவும் 23 மாடலுக்குலாம் 100% லோனு, ஃபுல் லோன் பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு வெறும் 40,000 ரூபாய் கட்டினா போதும். 2015 மாடலு, செகண்ட் ஓனர், ஒரு வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், 4 டயர் புதுசு, எல்லா சர்வீஸுமே பக்காவா பண்ணிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. வந்து பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் வண்டி BS6. உங்களுக்கு 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி கொடுக்குறோம். இந்த வண்டியோட மாடல் பத்தி பாத்தீங்கன்னா 2020 மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல இருந்து கட்டியிருக்காங்க கஸ்டமர். நல்லா தெளிவா இருக்கும். 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், எல்லா விதமான சர்வீஸும் பக்காவா பண்ணி வச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வண்டிக்கு எவ்வளவு முன்பணம் கட்டலாம்னு பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். 2020 மாடல், சிங்கிள் ஓனர், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ், 6 மாசம் engine warranty, oil service, radiator service, இது எல்லாமே பக்காவா நம்ம பண்ணி கொடுத்து கஸ்டமர் வாங்கிட்டு போறவங்க வந்து வண்டி எடுத்துட்டு போகும்போதே லோடு ஏத்துற அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும் நம்ம கிட்ட. நீங்க வண்டி எடுத்து 6 மாசத்துக்கு நம்ம வாரண்டி கொடுக்கறதுனால நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ணவே தேவை கிடையாது. இது மாதிரி வாரண்டி வந்து நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். காரணம் ஏன்னா வண்டி எடுத்துட்டு போறவங்க நல்லா இருந்தாதான் நாங்க நல்லா இருக்க முடியும். வண்டி எடுத்துட்டு போயிட்டு வண்டி ஓட்டி சம்பாரிச்சு அந்த கடனை அடைச்சு அதுக்கப்புறம் தான் உங்களோட வாழ்வாதாரமே இந்த ஒரு வண்டியால தான் இருக்கும். அதனாலதான் ஒரு ஏழை மக்களுக்காக என்ன விதமாலாம் உதவலாமா அப்படின்னு யோசிச்சு இது மாதிரி நம்ம ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். ஜெனரல் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், வாரண்டி கொடுக்குறோம், 6 மாசத்துக்கு ஃப்ரீயா ஸ்கேனிங் பண்ணி கொடுக்குறோம் BS6 வண்டிக்கெல்லாம். இது எல்லாமே எதுக்காகனா வாங்கிட்டு போறவங்களுக்கு வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எந்த செலவும் வரக்கூடாது. வண்டி எடுத்தா அவங்களுக்கு வந்து வருமானம் மட்டும்தான் வரணும், செலவு எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இது மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாம அப்படியே வண்டி ஓட்டலாம். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 10,000 ரூபாய் கட்டி எடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்ல நீங்க அங்க இருந்தாலும் வந்து பாருங்க வாங்க.